இன்னைக்கு சொந்த சகோதரன், சொந்த சகோதரன் தன்னோடு பிறந்து ஒரே வீட்டில் ஒரே ஒரே படுக்கை அறையில் படுத்து ஒரே ஒரே விதமான வளர்ப்பில் வளர்க்கப்பட்ட அத்துணை ஆண்டுகள் வளர்ந்த சகோதரர்கள் இன்று பேசுவதில்லை. ஏன் பேசுவதில்லை? அவங்க மனைவி இவங்க மனைவியை பற்றி சொல்லியிருப்பாங்க, இவங்க மனைவியை அவங்க மனைவியை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதனால என்ன ஆகும்? ரெண்டு பேரும் அவன் எப்படி பேசலாம், அவங்க எப்படி பேசலாம், இதுதான் பிரச்சனை. அங்க ஒரு சாதாரண விஷயத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை. என்ன ஈகோ வந்துடும் அவருக்கு? ஏன் மனைவியை பத்தி அவர் எப்படி பேசலாம், அவர் மனைவியை பத்தி நான் எப்படி பேசலாம். இதே இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது காசுடைய விஷயமாக இருக்கலாம், அல்லது அப்பாவுடைய சொத்துல அவர் எப்படி கூட எடுத்துக்கிட்டார், நான் எப்படி கம்மியா எடுத்துக்கிறேன், அல்லது ஏன் சொத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. இப்படி இந்த உலகத்துடைய பொருளாதார விஷயமாக இருக்கலாம். இந்த பொருளாதாரமும் இந்த வார்த்தைகளும் இந்த சண்டையும் எதை முடிவெடுக்கிறது? உன் சொர்க்கத்தை முடிவெடுக்கிறது, உன் நரகத்தை முடிவெடுக்கிறது. உன் மனைவிக்காக உன் குடும்பத்தை பகைத்தால், உன் காசுக்காக உன் சகோதரன் நீ பகைத்தால், உன் காசும் உன் மனைவியும் உனக்கு நரகம். அப்படியா இல்லையா? அப்படியா இல்லையா? சொர்க்கமாக நீ மாற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் உனக்கு என்ன தீமை உனக்கு நடந்தால், உனக்கு கொடுக்கப்பட்டால், உன்னை பற்றி பேசப்பட்டிருந்தால், உன் மானம் அங்கே பாதிக்கப்பட்டிருந்தால், உன்னுடைய சொத்து சூறையாடப்பட்டிருந்தால், இது இது அனைத்தும் தரைமட்டமாக்கப்பட வேண்டும் மன்னிப்பு என்ற வார்த்தையால். அந்த வார்த்தையை நீ கொடுத்தால்தான், அந்த தன்மையில் நீ வாழ்ந்தால்தான் அல்லாஹ் இந்த தன்மையை எடுத்துக்கொள்வான்.